எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கலாம்னு இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முதல், அதாவது வந்து ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் வந்து மிகவும் விறுவிறுப்பாகவும் பிரபல்யமாகவும் பேச போகிற ஒரு விடயமாக தான் வந்து இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியாகி ஐயா அவர்கள் வந்து காசை போட்டு காலில் மிதிச்சுட்டார் அப்படின்னு வந்து மிகவும் ஒரு பிரபல்யமாகவும் பேசப்படுற விடயமாக இருந்துச்சு. உண்மையப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பட்ட மக்கள் இருப்பார்கள். ஒன்று சப்போர்ட் பண்ணுற மக்கள் இருப்பார்கள், ஒன்று எதிர்க்கிற மக்கள் இருப்பார்கள். அதே மாதிரி தான் வந்து இந்த பிரச்சனைக்கு போய்கொண்டே இருந்துச்சு. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர் வந்து காசை காலால் மிதித்தது பிழை தான் என்றாலும் வந்து அவர் வந்து நிறைய நல்லா செய்கிறார் அப்படின்றதுக்கு ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. இன்னொரு மக்கள் கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னத்துக்கு அவர் இவ்வளோ செய்யணும்னா ஒன்றும் தேவையில்லை, காசுகள் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, மக்களை வந்து தாங்களா உழைப்பார், காசை காலில் போட்டு மிதிக்கிறவனுக்கு என்னத்துக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு வந்து இன்னொரு மக்களோட உதவிகள் தேவையில்லை அப்படின்னு இன்னொரு கூட்டம் தெரிவிச்சு கொண்டே இருக்குது. இப்போ வரைக்கும் அது போய்கொண்டே இருக்குது. ஓகேடா, நீ இப்போ நீ என்னடா சொல்ல வர அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நானும் வந்து ரெண்டு மாறுபட்ட கருத்துக்களாக மக்களில் ஒருத்தனா தான் நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து காசை மிதிச்சது பிள்ளை தான், அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவர் அந்த மிதிச்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சாதாரண ஆளாகவே இருக்கல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பிதட்டி கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கூட வயதும் போட்டுது. அந்த வேலை வந்து காசு மிதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட அவர் மன்னிப்பும் வேறப்ப கேட்டுத்தார். ஸோ அதை நாங்கள் வந்து அதை வந்து எல்லாருமே பெருசுபடுத்தி பெருசுபடுத்தி அவர் செய்த நிறைய நல்லதுகளை எல்லாம் மறந்து போட்டு காசை காலால் மிதிச்சிட்டார், காசை காலால் மிதிச்சார். அதை மட்டும்தான் வந்து எல்லாருமே தூக்கி பிடிச்சோன்னு இருக்கோம். அது வந்து உண்மையில வந்து மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்குது. ஏன்னா இந்த ஐயா வந்து காலால் காசை போட்டு மிதிச்ச விடயம் இவ்வளோ அவருக்கு பிரச்சனையாக போச்சு. இதுக்கு என்ன மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஊடகத்தில் வேலை செய்கிற பெண்மணி வந்து அவங்களை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து ஐயா அவர் சொல்ல சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே காலில் காலில் காசை போட்டு மிதிச்சு போட்டு சொல்லியிருக்காரு, இந்த காசை பயன்படுத்துகிற விதத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வசனம் முடிச்சிருக்கேன். நான் ஒரு வைர கோயில் ஒன்று கட்டியிருக்கேன். அந்த வைரவரை கும்புறதுக்கு பதிலாக வந்து நோய்வாய்ப்பட்ட பெண்மணி இல்லாட்டி குழந்தையை வளர்க்குற தாயின் காலை தொட்டு கும்பிடுவன் அப்படின்னு ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்தை கட் பண்ணி போட்டு குறித்த ஊடகம் என்ன செய்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியாகி ஐயா அவர்கள் காலால் காசை மிதித்துள்ளார், தியாகி ஐயா அவர்கள் காலால் காசை மிதித்துள்ளார் அப்படின்றத அடுத்தடுத்தடுத்தா போட்டிருக்கிறாங்க. உண்மையின்படி பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடுத்த ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பிள்ளைன்ற ஒரு தாய் இருந்தால் அந்த தாயை தான் கும்பிடணும். எப்படி கஷ்டப்படும் அந்த தாய் அந்த பிள்ளையை வச்சு பார்க்கறதுக்கு.
வந்து வைர கோயிலை கும்பிட்றதுக்கு பதிலாக, அந்த வைர கோயிலை கடவுளை கும்பிட்றதுக்கு பதிலாக கடவுளுக்கு மேலால இருக்கிற நோவாய்ப்பட்ட வளர்க்குற தாயை கும்பிடுவன் அப்படின்ற ஒரு வசனத்தை சொல்லியிருக்காரு. இந்த வசனத்தை சேர்த்து போட்டிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்கா, பிரச்சனை வந்திருக்குன்னா, ஆனால் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்கான்றதான் என்னுடைய கூற்றா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வந்து எவ்வளவோ நல்லது செய்யலாம் ஒன்றுமே இதனை கேட்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, அதை பற்றியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒருத்தன் வந்து கெட்டது செய்தான், ஒருத்தன் பிளவுட்டுதான் அப்படின்னு சொன்னோம்னா அதையே பிரபல்யமாக்கி அப்படியே ரெண்டிங்காக்கி அவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி பிள்ளையை செய்தவன அப்படியே இல்லாத இடத்துக்கு செய்கிறதா உண்மையில ஒரு வேதனைக்குரிய விடயமாக இருக்குது. நான் உண்மையில அந்த இடத்துல போனேங்க. அதை பார்த்தீங்கன்னா நல்லூர் இடத்துல போனேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேர், அதாவது வந்து நிறைய ஏழைகளாக இருந்தாலும் சரி, நிறைய நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நிறைய கேன்சர் பேஷண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ படிக்கிற குழந்தை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஊனப்பட்ட குழந்தை பிள்ளை, நிறைய பேர் வந்து அப்படியே லைனில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. சில பேர் கேட்பாங்களே, இதெல்லாம் நீங்கள் உழைச்சி வாழலாமே, உழைச்சி சாப்பிடலாமே, இப்படியெல்லாம் கொடுக்குறது இலவசமாக கொடுக்குறது எல்லாம் தப்பு. உண்மையை சொல்ல போனால் இலவசமாக கொடுக்குறது தப்பு. அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இலவசமாக பார்த்தீங்கன்னா சோம்பேறியாக. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் படித்தவனுக்கே வேலை இல்லாமல் இருக்குது. உங்களுக்கே தெரியும், இப்போ கூட பட்டதாரி அந்த போராட்டம் எல்லாம் நடந்துச்சு. படித்தவனுக்கே வேலை இல்லாமல் இருக்குது. ஊனமுற்றாக்கள் எப்படிரா வேலைக்கு போவாங்க, எப்படி அவங்க சம்பாதிப்பாங்க, ஊனமுற்ற குழந்தைகளை எப்படி அவங்க பராமரிப்பாங்களா? இதெல்லாம் நாங்கள் யோசிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க இலவசமாக கொடுக்கக்கூடாது, இலவசமாக கொடுக்கக்கூடாதா? இல்லைன்னு இல்லை, தப்பு. ஒரு தினம் சோம்பேறியாக்கும், அடுத்த கட்டத்துக்கு அவனை நகராமல் தடுக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஊனமுற்றாக்கள் என்ன செய்யறது? அது மட்டும் இல்லாமல் ஒரு கணவனை இல்லாத மனைவி என்ன செய்யறது? உங்களுக்கு எல்லாருக்கும் வெளிநாட்டு உதவி இருக்குது. வெளிநாட்டு உதவிகள் இல்லாத குடும்பங்கள் என்ன செய்யறது? உண்மையை சொல்ல போனால் படித்து வேலை எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கே இங்கே வாழ்றது கஷ்டமா இருக்குன்றபடியே தான் வெளிநாட்டுக்கே போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை இருந்து இங்கெல்லாம் சம்பாதிக்கலை, இங்கெல்லாம் சாப்பிடல, ஒரு நேரம் சாப்பிடல ஆக்கள் தான் வெளிநாட்டுக்கே போகிறாங்க. உண்மையும்படி பார்த்தீங்கன்னா படிக்காமல் ஒரு வேலையும் இல்லாமல் இருக்கிற ஒன்றுமே தெரியாமல் கஷ்டப்படுற குடும்பம் எப்படா உழைச்சி சம்பாதிக்குமா? இங்கே முதல்ல இங்கே வேலை இருக்குதா இலங்கையில? இல்லை தானே. அதில் வந்து அப்படி வந்து மிக மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருந்த வண்ணமே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யாருக்குமே சப்போர்ட் பண்ணலைங்க. யாரோடையும் எனக்கு தொடர்பும் இல்லை, யாரும் தனிப்பட்ட ரீதியான அன்புமே இல்லை, அவரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஒரு பாமர மக்கள்ன்ற இடத்துல இருந்ததை பார்த்தீங்கன்னா தான் தெரியும், அவர் கொடுக்குற அந்த உதவி வந்து எல்லாரும் ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அதாவது வந்து சாதாரண மக்களுக்கு. ஓகே, நீங்கள் சொல்லலாம் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாமே, ஆனால் ஊனமுற்றாக்கள் எப்படி வேலை செய்கிறது, ஒரு குடும்பத்தை பார்க்கணுன்றாக்கள் எப்படி வேலை செய்கிறது? ஓகே, அந்த கிடைக்கிற நான் அந்த ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துக்கு போய் உண்மையிலேயே அந்த உண்மையிலேயே வேதனையாக இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாத நிறைய பேர் வந்து ஊனமுற்ற நிறைய பேர் வந்து அந்த உதவித்தொகையை வேண்டுறதுக்காக வந்து காத்து கொண்டே இருந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. குறிப்பிட்ட சொல்ல போனால் அந்த அரசாங்கம் செய்கிற வேலையை வந்து அவர் வந்து செய்கிறதுன்றது பாராட்டத்தக்க ஒரு விடயமாக தான் இருக்குது. நாங்கள் சில பேர் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் விட்ட பிள்ளையை மட்டும்தான் தூக்கி வச்சு கொண்டே இருக்கிறோம். இப்போ வரைக்கும் என்ன போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசை காலால் மிதிச்சு ஐயோ மிதிச்சுட்டார் மிதிச்சார் மிதிச்சார், இதை மட்டும் தான் போகுது இல்லையா? அவர் செய்த எந்த வித நல்லதையும் பற்றி யாருமே கதைக்கிற மாதிரி இல்லை. முக்கியமாக சொல்ல போனால் சோசியல் மீடியாவில் வந்து ரெண்டு பக்கத்தாலையும் அடிபாடு நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்த சரி இல்லை, அவர் செய்த பிள்ளை. அவர் சில பேர் சொல்கிறாங்க அவர் செய்த சரியா பிள்ளையாக இருந்தாலும் அவர் செய்கிறது எவ்வளோ நல்ல விஷயம் செய்திருக்கார் அப்படின்னு சொல்லி மாறி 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 அடிபாடு போய்கொண்டே இருக்குது. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட வந்து பேட்டி ஒன்று கேட்டிருக்காங்க. ஐயா நீங்கள் செய்தது இது என்ன? அவர் சொல்லியிருக்காரு, நான் பிள்ளை செய்திருக்கிறேன், எல்லாரும் மன்னிச்சு கொடுங்க, நான் வந்து சனத்தை வந்து அப்படி நான் தப்பாக எல்லாம் நினைக்கலைங்க, எந்த அதாவது பயன்படுத்தப்படாத காசு பேப்பருக்கு சமன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார். உண்மையாக சொல்லப்போனால் எந்த தனிப்பட்ட ரீதியாக என்ன சொல்லப்போனால், எங்கே இருந்தவர் காசு வருது அப்படிலாம் நிறைய பேர் கேட்டாங்க. உண்மையில் எனக்கு தேவையே இல்லை, எங்கேருந்து காசு வருதெல்லாம் தேவையே இல்லை. ஆனால் அவர் வந்து எவ்வளவோ நிறைய விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறாரு. என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கோடீஸ்வரன் இருக்கிறாங்க, எத்தனையோ கோடீஸ்வரன் இருக்கிறாங்க. அவங்க வந்து அடுத்தடுத்து இந்த காணியை வாங்கலாமா, அந்த வீடை வாங்கலாமா, அந்த பில்டிங்கை வாங்கலாமா அப்படி இப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் உண்மையப்படி தங்கிட்ட இருக்கிற காசை கொடுக்குறன்றது யாருக்குமே மனசு வராது. அதில் வந்து இந்த ஐயாவை வந்து போட்டு தக்கிற விடயமாக தான் ஐயா இருக்கிறார். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிகமாக இது வந்து மூடப்பட்டுள்ளது. தற்காலிகமாக கொடுக்கப்பட வேண்டிய உதவியெல்லாம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனைக்கு பிறகு இதால் வந்து யார் வெற்றி கண்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து அப்படிலாம் பேசியிருப்பாங்க அப்படிலாம் பேசியிருப்பாங்க வந்து வெற்றி கண்டிருக்கிறாங்க அப்படின்னு சோசியல் மீடியால எல்லாம் பயிர இப்படி அப்படி உங்களுக்கு இப்போ திருப்தியாடா? அதில் வந்து யார் கஷ்டப்பட போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தவித உதவியும் இல்லாமல் நிறைய ஜனங்கள் வந்து அவரை நம்பி எல்லாம் இருந்துச்சு. அவ்வளோ சனத்துக்கு இது ஒரு பெரிய இடியாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதவித்தொகையை, அதாவது குறிப்பிட்ட உதவித்தொகையை குறிப்பிட்ட காசுல வச்சே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை இயக்கிடுவாங்க. அந்த வேலை வந்து இனி அந்த கொடுப்பனவு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தின் நிலை எப்படி இருக்குது? நீங்கள் கேட்கலாம், உழைத்து வாழலாமே, உழைத்து வாழலாம். ஆமாங்க, டே படித்தவங்களுக்கே இங்கே வேலை இல்லாமல் இருக்குது. ஒன்றுமே படிக்காமல் பாமர குடும்பம். இதில் ஒரு வீடியோ ஒன்று போடுற பாருங்க, அதில் வந்து எவ்வளவு சனம் வந்து அவ்வளோ ஆவலாக இருக்கிறாங்க. உண்மையில பார்க்குறது கஷ்டமாக இருக்குது. இப்படி எங்களுடைய சனம் இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. இப்படியே போனால் எங்களோட சனம் இப்படியே பிச்சை எடுக்கிறது, அது பிள்ளைதாங்க, இல்லைன்னு சொல்லல. இதை வந்து யார் கவனிக்கணும்? வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் நிறைய பேர் என்ன செய்யிருக்கணும், அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட ரீதியாக வந்து வேலை வாய்ப்பை உருவா உருவாக்கி கொள்ளணும். இல்லாட்டி சோசியல் மீடியாவில் எழுதுகிற எங்களுடைய நண்பர்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொள்ளணும். ஒன்றுமே செய்யாமல் எப்போ பார்த்தாலும் எழுதி கொண்டே இருக்கிறது அப்படின்றது தவறான விடயம் அப்படின்னு தான் நான் என்னால் சொல்ல முடியும். இதால் வந்து யார் கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தவித உதவியும் இல்லாமல் சாதாரண குடும்பங்கள், அதாவது வந்து கணவன் இல்லாத குடும்பங்கள், ஊனமற்ற குடும்பங்கள் வந்து குறிப்பிட்ட உதவியை வச்சு ஒரு மாதத்துக்கு மேலால் வந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்திடுவாங்க. அந்த வேலை வந்து கொடுப்பனவு இல்லை அப்படின்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் எழுதுற யாருமே நல்லா தான் சாப்பிட போகிறீங்க. ரெண்டு சண்டை பிடிச்சி எல்லாருமே நல்லா தான் சாப்பிட போகிறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும், அந்த பாமர மக்கள் எங்கே சாப்பாட்டுக்கு போகிறது? நீங்கள் கொடுப்பீங்களா? இல்லை தானே. வேலை வாய்ப்பையாவது ஏற்படுத்தி கொடுப்பீங்களா? நாங்கள் வந்து எவ்வளவு எழுதலாம், எவ்வளவு கதைக்கலாம், ஆனால் ஒரு இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இதால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதால் வந்து யார் வந்து கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே பாமர மக்களும் ஏழைகளும் ஊனமுற்றவர்களும் தான் கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு தான் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. ஓகே நண்பா, இது சம்பந்தமான எந்த வித உங்களுக்கு காமெண்ட், சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, சில பேர் வந்து அப்படிலாம் தேவை இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு வந்து எது சரி அப்படின்னு படுதோ சில காமெண்ட் மூலம் தெரிஞ்சு சொல்லுவேன். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் பிறகு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் என்று மூலாதி. வணக்கம் நண்பா.